காந்தி வாழ்க, அன்னை சோனியா காந்தி வாழ்க. பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். தேச ஒற்றுமையை பாதுகாப்போம், தேச ஒற்றுமையை பாதுகாப்போம். போற்றிடுவோம், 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 போற்றிடுவோம். மத நல்லிணக்கத்தை போற்றிடுவோம், மத நல்லிணக்கத்தை போற்றிடுவோம். வளர்த்திடுவோம், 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 வளர்த்திடுவோம். சகோதரத்தை வளர்த்திடுவோம், சகோதரத்தை வளர்த்திடுவோம். பின்பற்றுவோம், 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 பின்பற்றுவோம். போற்றிடுவோம், போற்றிடுவோம். மத நல்லிணக்கத்தை போற்றிடுவோம்.
கே செல்வம் அவர்களே, எந்த வட்டாரம்? திருக்கோட்டை தலைவர் பாபு அவர்களே, எல்லாரும் வட்டாரத்தில் வருகை அறிஞர் மூர்த்தி அவர்களே,
இருக்கின்ற அனைத்து பேரியக்க தோழர்களுக்கும் என்னுடைய முதல் கண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாத யாத்திரைக்கு தமிழ்நாடு Congress கட்சியின் சார்பாக நியமிக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு Congress கட்சியுடைய மேற்பார்வையாளராகவும் இங்கே நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கின்ற முன்னாள் மாவட்ட தலைவர், தமிழ்நாடு Congress கட்சியுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய திரு டி எஸ் சிவலிங்கம் அவர்களையும், இந்த விழாவிலே மிக சிறப்பாக பங்கேற்றுள்ள மாவட்டத்துடைய துணைத் தலைவர்கள் ராஜேந்திரன் அவர்களும், ஆரணி பேரூராட்சியுடைய துணைத் தலைவர் வழக்கறிஞர் சுகுமார் அவர்களையும், மகிழா Congress மாவட்ட தலைவர் திருமதி ஜோதி சுதாகர் அவர்களையும்.
சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கின்ற பெரியசாமி, போட்டோ செல்வம், ஆட்டோ செல்வம் உட்பட மாவட்ட தலைவர் சொல்லிய அத்தனை பேரையும் நானும் சொன்னதாக கருதி என்னுடைய பேச்சை துவக்க விரும்புகிறேன். இங்கே இந்த பேரணி, இந்த கூட்டம் எதற்காக என்பதை மாவட்ட தலைவர் அவர்கள் நல்ல தெளிவாக உங்களுக்கு எடுத்துச் சொன்னார்கள். மகாத்மா காந்தியுடைய பிறந்த நாளையும் அண்ணல் லால் பகதூர் சாஸ்திரியுடைய பிறந்த நாளும் பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவு நாளும் சேர்ந்து முப்பெரு நாளும் முப்பெரு விழாவாக இந்த பாத யாத்திரை இங்கே நடைபெற்றது.
பிஜேபி அரசாங்கம் அறுபது ஆண்டுகள் ஆண்ட Congress என்ன செய்தது என்ற ஒரு கேள்வியை அவ்வப்பொழுது மோடியும் அமித்ஷாவும் சொல்லி வருவதை நீங்கள் அறிவீர்கள். இந்த அறுபது ஆண்டு காலத்திலே மகாத்மா காந்தியினுடைய பெயரை கெடுப்பதற்காக மாவட்ட தலைவர் சொன்னது போன்று மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்கின்ற அந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை சீர்குலைத்த இந்த மோடியினுடைய முகத்திரையை கிழிக்கின்ற வகையிலே தலைவர் ராகுல் காந்தி இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். மோடி அவர்களே.